முன்பு பார்வை இழந்த அந்த கண்ணில் வீக்கம் ஏற்பட்டு சிவந்து வலியால் மிகவும் அவதிக்குள்ளாகி வந்துள்ளார். இந்நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்த சிறுவன் சூர்யாவை அரசு மருத்துவமனை மருத்துவக் குழுவினர் தீவிர பரிசோதனை மேற்கொண்டனர். ஏற்கனவே ஹீமோஃபீலியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ள சிறுவனுக்கு அறுவை சிகிச்சை செய்து கண்ணில் ஏற்பட்ட பாதிப்பை சரி செய்திட சேலம் அரசு மருத்துவர்கள் முயற்சி மேற்கொண்டனர். பின்னர் சிறுவனுக்கு சிறப்பு உயர்ரக மருந்துகளை செலுத்தி வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை மேற்கொண்டனர். அறுவை சிகிச்சை மேற்கொண்ட அனைத்து மருத்துவக் குழுவினருக்கும் சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் தேவி மீனாள் பாராட்டுக்களை தெரிவித்தார்.
ஹீமோஃபீலியா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரத்த போக்கு வந்து அதிகமாகும். ஸோ அது அவனுடைய வாழ்க்கையினையே பாதிக்கக்கூடிய நிலைமையில். ஸோ இது எப்படி சர்ஜரி பண்ணுறது, அப்போ ரத்தம் இன்னும் அதிகமாக போகுமே அப்படிங்கிற பட்சத்தில் அதை பார்க்கும் பொழுது அதுக்கு ஹீமோஃபீலியா ஃபேக்டர்ஸுக்கு இன்ஹிபிட்டார் வேறு டெவலப் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ அதனால் அந்த ஃபீஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன் இன்ஹிபிட்டாரை ப்ரிவெண்ட் பண்ணுற அந்த இன்ஜெக்ஷன் அது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பான மருந்துகளை செலுத்தி அவனுடைய உயிரை வந்து அவங்க காப்பாற்றிருக்காங்க. இம்மீடியட்டாக சர்ஜரி பண்ணி இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடிய கேசஸையும் ஸ்கில்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணுற டாக்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவர்களுக்கு முதலில் வாழ்த்துக்கள். I just appreciate the ophthal team for taking up the this thing.
ஹீமோஃபீலியாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரத்தம் உறையாமல் இரத்தப்போக்கு அதிக அளவில் ஏற்படும். இதுபோன்று பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அறுவை சிகிச்சை என்பது மிகுந்த சவாலான செயலாகும். பாதிக்கப்பட்ட சூர்யா என்ற சிறுவனுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையின் மதிப்பு முப்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் என்றும் விரைவில் செயற்கை கண் வைக்கும் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
Haemophilia A, haemophilia B, haemophilia C, von Willebrand disease, factor seven deficiency, இந்த மாதிரி பல வகைகள் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே காமனாக ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் இருக்கும், அது வந்து ப்ளீடிங். நம்ம சூர்யா பேஷண்ட்ஸ்க்கு வந்து இன்ஹிபிட்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஃபேக்டர்ஸ் தான் நாலு வயசுலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஏற்கனவே நாலு வயசில் வந்து பட்டாசு புறப்பட்டு பார்வை இழந்த அந்த கண் வந்து நம்ம எடுத்துட்டா தான் பரவாயில்ல அவங்க சொன்னாங்க. அப்போ இதில் என்ன ஒரு பெரிய ரிஸ்க் இருக்குன்னா, நம்ம அந்த பாலை எடுக்கிறப்போ இவங்க சாதாரண மற்ற ஹீமோஃபிலியா பேஷண்ட் விட அதிகமாக இவங்க வந்து ப்ளீட் ஆகுங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இங்கி இன்ஹிபிட்டார் உண்டாக்குற அந்த ஆன்டிபாடிஸ் உள்ளா இருக்கனால. அதனால் ஆப்தல்மாலஜிஸ்டோட டிஸ்கஸ் பண்ணி சர்ஜரிக்கு முன்னாடி எவ்வளோ போடணும், சர்ஜரி முடிஞ்ச உடனே எவ்வளோ போடணும், சர்ஜரி அந்த புண்ணு ஆறுற வரைக்கும் எவ்வளோ போடணும் டிஸ்கஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி அதை சரியான ஒரு முறையில் அந்த ட்ரக்ஸ் நம்மள்ட்ட இருக்கிறப்போ இந்த சர்ஜரி பண்ணணும். அதனால இவருடைய நம்ம அவருடைய வலியை போக்குனது இல்லாமல், அந்த மூஞ்சோட வீ வீக்கத்தை போக்குனது இல்லாமல் அவரை வந்து நம்ம உயிரையும் காப்பாற்றிருக்கோம்.
கண்ணுக்குள்ளே ப்ரெஷர் அதிகமானதுனால அவருக்கு அந்த வெண்படலம் ஸ்க்ளீராங்கிறது மெலிந்து அதனுள்ளே அதிக இரத்த ஓட்டம் உள்ள திசுக்கள், அதாவது யுவியல் டிஷ்யூ, அது வந்து அந்த தின்னான ஸ்க்ளீரால துருத்திட்டு இருந்தது. அதுக்கு பேர் இன்ட்ரகலரி அண்ட் சிலியரி ஸ்டெஃபைலோமான்னு சொல்லுவோம். அதனால அவருக்கு வலி கடுமையாக அதிகமாக இருந்தது. அவசர அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி இருந்தது. அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் ரெண்டு தடவை வந்து அவர் Checkup வந்துட்டாங்க. அது எல்லாமே நல்லா இருக்குது, புண் நல்லா இருக்குது. இன்னும் ஒரு இரண்டு மாதத்தில் புண் ஆறி இருந்தால் அவருக்கு செயற்கை கண் பொருத்துறது, அதாவது ஆர்டிஃபிஷியல் ஐ இம்ப்ளான்ட் கூட அறுவை சொல்லலான்னு சொல்லியிருக்கோம்.
கட்டிட கூலி வேலைக்கு செல்லும் தங்களுக்கு தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவதற்கான வசதிகள் இல்லாத சூழ்நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் மிகவும் கவனத்தோடும் கனிவோடும் தனது மகனை கவனித்துக் கொண்டதாக சிறுவனின் தாய் தெரிவித்துள்ளார். உயர் ரக மருந்துகள் செலுத்தி தனது மகனின் உயிரை காப்பாற்றியதற்கு முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதாக சிறுவனின் தாய் சத்யா கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
கண் செவந்து வலி எடுத்து கண் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. சேலம் மருத்துவமனையில், கவர்மெண்டு மருத்துவமனையில் சேர்த்தனோம். சேர்த்தி அவங்க டாக்டருங்கெல்லாம் பார்த்துட்டு சரி பண்ணி தம்பிக்கு கொடுத்துட்டாங்க. ஒரு காலகட்டம் நம்ம பையனவே கைக்கு கிடைக்காதுன்னு நினச்சிட்டேன். நிறைய பில்டிங் போச்சு. தனியார் ஆஸ்பத்திரி பார்த்துருந்தா என்னென்னு கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. நாங்கள் சாதாரண கூலி வேலைக்காரர் தான். எங்களால் சத்தியமாக என் குழந்தைய காப்பாற்றி கூப்பிட்டு வந்து முடியாது. இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தான் நல்லா பண்ணி என் பையனை கொடுத்துருக்காங்க. முதலமைச்சர் ஐயாவுக்கும் அரசு மருத்துவமனை டாக்டருங்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இதனிடையே இந்த அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டு சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று அதே மருத்துவமனையில் மருத்துவராகிய விபின் என்பவர் தற்போது மருத்துவ உயர்படிப்பு பயின்று வருகிறார். இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அச்சப்படாமல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் கூறுகிறார் மருத்துவர் விபின்.
இந்த இந்த ஃபேக்டர் வந்து எடுத்துக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்டோ எதுவும் வரப்போகிறதில்ல. அதே மாதிரி வந்து நம்ம நம்ம கவர்மெண்ட்டு ஜிஹெச் வந்து நம்பி இங்கே வந்து ஃபேக்ட்ரி எடுத்துக்கலாம், சரிங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எட்டு வயசுலேருந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கேயே படித்து நான் வந்து இங்கேயே பிஜி வந்து இப்போ ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். ட்ரக்ஸு கரெக்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து இதுக்காகனே ஃபண்டு ஒதுக்கிட்டு இருக்காங்க.
அரசு மருத்துவமனைகளை அலட்சியமாக பார்த்து வந்த நிலையை மாற்றி தற்போது தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக சிக்கலான அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து சாதனை படைக்கும் வகையில் அரசு மருத்துவமனைகள் திகழ்ந்து வருகின்றன. கடந்த நான்காண்டுகளில் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கையின் காரணமாக அரசு மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளிகளின் எண்ணிக்கை பல மடங்கு உயர்ந்துள்ளது என்பது இந்த அரசு அனைவருக்குமான அரசு, ஏழை எளிய மக்களுக்கான அரசு என்பதற்கு சான்று என்றால் மிகையாகாது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக சேலத்திலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.